பெரம்பலூர் மாவட்டத்தில் இருவேறு கிராமங்களில் வீட்டின் பூட்டுகளை உடைத்து 7 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகை மற்றும் பணத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்ற சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நெய்க்குப்பை கிராமத்தில் ஜெய்சங்கர் என்பவரது வீட்டின் பூட்டை உடைத்து 3.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகை மற்றும் 55,000 ரூபாயை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இதேபோன்று வீக்களத்தூர் மேட்டுச்சேரி பகுதியில் வசித்து வரும் சுப்பிரமணியன் என்பவரது வீட்டிலும் மர்ம நபர்கள் 3.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகை மற்றும் 30,000 ரூபாயை திருடிச் சென்றுள்ளனர். இருவேறு கிராமங்களில் நடந்த திருட்டு சம்பவங்கள் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். திருவண்ணாமலை அடுத்த வேங்கிக்கால் பகுதியில் ஓய்வு பெற்ற வங்கி காசாளர் ஒருவர் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 3000த்திற்கும் மேற்பட்ட விநாயகர்களை தனது வீட்டில் கொலு வைத்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார். ஓம் சக்தி நகரை சேர்ந்த ஓய்வு பெற்ற வங்கி காசாளர் அரவிந்தன் என்பவர் விதவிதமான விநாயகர்களை சேர்த்து வைக்கும் பழக்கம் கொண்டவர். இந்நிலையில் ஒரு விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு தனது வீட்டின் மாடியில் 3000 விநாயகர் பொம்மைகள் மற்றும் சிலைகளை வைத்து கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளார். ஆன்லைன் ரம்மி விநாயகர், சதுரங்க விநாயகர், செல்ஃபி விநாயகர், யோகா விநாயகர், ரூபாய் நோட்டு விநாயகர் என காகிதம் முதல் தங்கத்தாலான விநாயகர் வரை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியை பொதுமக்கள் கண்டு ரசித்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
28 வருஷமாக நான் விதவிதமான விநாயகர் சேர்க்குற ஆர்வத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி கோலு மாதிரி எல்லாம் வச்சுட்டு வரேன். அரிசியில் இருக்கார், விதவிதமான இதில் இருக்காங்க, என்ன விதமான ஜெம்ஸ் இருக்குது, கோல்டு இருக்குது, சில்வர் இருக்குது, பெயிண்டிங் இந்த கிளாத்து, டிஷர்ட்டு, எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டில் காயின் ஸ்டாம்ப்ஸ் இருந்தால் அதெல்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணி வர்றது ஒரு ரெகுலராக எல்லோரும் வந்து பார்ப்பாங்க. 10 நாள் 12 நாள் வைப்போம். 31ஆம் தேதி வரைக்கும் எல்லோரும் வந்து பார்க்கலாம். சாயங்காலம் 5லேருந்து 8:30 வரைக்கும் இங்கே தான் இருப்போம்.
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம், சோத்து பெரும்பேடு பகுதிகளில் ஏற்பட்ட மின்தடையால் அவதியடைந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சோழவரம், சோத்து பெரும்பேடு ஆகிய கிராமங்களில் 2 நாட்கள் மின்தடை ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் கடும் இன்னலுக்குள்ளான பொதுமக்கள் மின்வாரியத்துறை அதிகாரிகளிடம் பலமுறை புகார் தெரிவித்துள்ளனர். ஆனால் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே விட்டலூரில் அமைந்துள்ள ருக்மணி பாண்டுரங்கன் கோவிலில் 2 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய மரத்தேர் கட்டுமான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த கோவிலில் வருடாந்திர கூகுலாஷ்டமி பிரமோற்சவம் விழா கடந்த 5ஆம் தேதி தொடங்கி 14ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதுவரை எந்த பாண்டுரங்கன் கோவிலிலும் தேர் கிடையாது என்றும் விட்டலூர் பாண்டுரங்கன் கோவிலில்தான் முதன்முறையாக தேர் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் கோவில் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இதற்காக ஆப்பிரிக்காவிலிருந்து இபோனியா என்ற மரம் கொண்டு வரப்பட்டு சுமார் 6 மாதங்களாக 60 அடி உயரத்தில் இந்த தேர் வடிவமைக்கப்பட்டு வருவதாகவும் இதன் வெள்ளோட்டம் வரும் 4ஆம் தேதி நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
பாண்டுரங்கனுக்குன்னு முதல் தேரே நம்ம தேர் தான். இதுவரையில் எந்த கோவில்கள்லையும் இப்படி மரத்தேர் கிடையாது. நம்ம தேர் தான் முதல் தேர். இந்த தேர் ஒரு 15-20 தேரை எல்லா ஊர்லேயும் பார்த்து அதில் உள்ள நல்ல விஷயங்களெல்லாம் எடுத்து இந்த தேரில் நிர்மாணம் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 50 டன் வெயிட் இருக்கும். ஒரு 1500லேருந்து 1700 டன் மரம் இருக்குது. இது ஆப்பிரிக்காலேருந்து வர வச்ச ஒரு இபோனின்னு ஏதோ ஒரு பேர் சொல்கிறார். இலுப்பையை விட அழுத்தம் கூட உள்ள ஒரு தேர், ஒரு மரம்.
திண்டுக்கல்லில் 12வது புத்தக திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். திண்டுக்கல்லில் வரும் 28ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரை 12வது புத்தக திருவிழா நடைபெற உள்ளது.
வார விடுமுறையை முன்னிட்டு நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயம் ஆன்மீக தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் விளங்கி வருகிறது. இந்த நிலையில் விடுமுறையையொட்டி ஏராளமான பக்தர்கள் வேளாங்கண்ணி பேராலயத்தில் குவிந்தனர். இதனால் கடை வீதி, மெழுகுவர்த்தி, பூ கடை, கடற்கரை உள்ளிட்ட பகுதிகள் பக்தர்களின் கூட்டத்தால் களை கட்டியது. இதனால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் கடலில் நீராடி மகிழ்ந்தனர்.
திருவண்ணாமலையில் விடுமுறை நாளான இன்று 4 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலைக்கு நாள்தோறும் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் திரைப்பிரபலங்களும் அதிக அளவில் வருகை தந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் விடுமுறை நாளான இன்று காலை 5 மணிக்கே கோவில் நடை திறக்கப்பட்டு ராஜகோபுரம் வழியாக அனுமதிக்கப்பட்ட நிலையில் பக்தர்கள் பூத நாராயண பெருமாள் கோவிலிலிருந்து அம்மணியம்மன் கோபுர நுழைவு வாயில் வரை சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உலர்களங்களில் 50 லட்சம் மதிப்பிலான கொப்பரை தேங்காய்களை திருட்டு கும்பல் களவாடி சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. குடிமங்கலம், மூங்கில் தொழவு, கிருஷ்ணாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட கொப்பரை களங்கள் உள்ளன. கடந்த சில மாதங்களாக இந்த களங்களில் சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் பல டன் கொப்பரை தேங்காய்கள் திருடு போனதால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக விவசாயிகள் அந்த பகுதிகளில் உள்ள காவல் நிலையங்களில் புகார் அளித்தனர். அதன் பேரில் குடிமங்கலம் காவல்துறையினர் கொழுமம் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது சரக்கு ஆட்டோவில் கொப்பரை தேங்காய்களுடன் வந்த சிவா, சூர்யா, ராஜா ஆகியோரை பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர்கள் தொடர் திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்தது. பின்னர் சரக்கு ஆட்டோவை பறிமுதல் செய்த காவல்துறையினர் 3 பேரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கொப்பரை வந்து தொடர் திருட்டுல குமரலிங்கத்தை சேர்ந்த 3 வாலிபர்கள் வந்து தொடர் திருட்டுல எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. குடிமங்கல காவல் நிலையம் வந்து நேற்று அரெஸ்ட் பண்ணி திருப்பூர் ஸ்டேஷன்ல வச்சிருக்கிறாங்க, திருப்பூர் இதுல வச்சிருக்கிறாங்க. மீண்டும் வந்து தொடர் திருட்டில் ஈடுபடாம காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து தொடர் திருட்டை தடுக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்றோங்க. திருட்டு போன பருப்பை வந்து எங்களுக்கு மீட்டு தரும்படி காவல்துறை ஆய்வாளர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்றோம்.